வணக்கம். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி பகுதி குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் தமிழ்நகர் மூன்றாம் தெருவில் சங்கத் தலைவர் திரு பால சீதாராமன் அவர்கள் தலைமையில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா சிறப்புடன் கொண்டாடப்பெற்றது. அவ்வமயம் திரு பி எல் சோமசுந்தரம் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். திரு அரவிந்த், திரு சுதாகரன், திரு கென்னடி, திரு செல்வகுமார், திரு வெங்கடேசன், திரு ஷெரீப், திரு சோமசுந்தரம், திரு அன்வர் அலி, திரு சுந்தர்ராஜ், திருமதி ராமாமிர்தம், கரந்தை ஜெயக்குமார் முதலானோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நமது மருத்துவக் கல்லூரி பகுதி குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் குடியரசு தின விழாவை சிறப்பிக்கும் வகையில் கொடியேற்றி வைத்து நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றோம்.
எத்தனை தியாகங்கள் சேர்ந்துதான் கிடைத்ததே அழகிய சுதந்திரமே. எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்து நின்றிடும் எங்கள் பாரதமே. பவள விழா வாழ்த்துக்கள் பாடுகிறோம் பாரதமே வாழியவே.
சிறப்பு அழைப்பாளராக கருணை ஜெயக்குமார் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். உலகில் உள்ள எல்லா நாடுகளுமே சுதந்திர நாள் என்று ஒவ்வொரு வருடத்திலும் ஒரே ஒரு நாளை மட்டும்தான் கொண்டாடி வருகின்றன. நாம் மட்டும்தான் இந்தியாவில் மட்டும்தான் இரண்டு நாட்களை சுதந்திர தினம் ஒன்று, குடியரசு தினம் என இரண்டு நாட்களை நமது நாட்டை மையப்படுத்தி கொண்டாடி வருகிறோம். இந்த குடியரசு தினமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறிலிருந்து கொண்டாடப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே அந்த குடியரசு குடியரசு சட்டமானது எழு இயற்றி எல்லா அனைவரும் ஒப்புதல் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலுலயே எல்லாம் கையெழுத்து ஆயிடுச்சு. ஆனாலும் இரண்டு நாட்கள் தாமதமாக இருபத்தி ஆறு தான் அதை வந்து அறிவிக்கிறாங்க. அது காரணம் வந்து சுதந்திர போராட்டம் நடந்துட்டு போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலேயே காந்திஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளை சுதந்திர தினம் என அவர் அறிவித்து அன்னையிலிருந்து கொண்டாட சொன்னார். அதனால அந்த காந்திஜி அறிவித்த அந்த நாளை பெருமைப்படுத்தும் விதமாக இரண்டு நாட்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளிலிருந்து இந்த நாளை குடியரசு நாளாக நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த குடியரசு நாளின் போது நாம் அனைவரும் உறுதி எடுத்து ஒவ்வொருவரும் நம்மளது செயல்பாட்டால் நமது இந்திய அரசை நல்லரசாக வல்லரசாக வளர்த்தெடுப்போம் என்று உறுதி கூறுவோம் என கேட்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் பெற்றாலும் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அவர்கள் இயற்றிய ஆங்கிலேய சட்டங்களால் நமது இந்தியா நடைபெற்றது. இருப்பினும் நமக்கான சட்டத்தை நாமே இயற்றி அதை நடைமுறைப்படுத்திய நாள்தான் இந்திய குடியரசு தினமாக ஆண்டுதோறும் நாம் கொண்டாடி வருகின்றோம். ஆகவே நமக்கான சட்டத்தை நாமே இயற்றி இன்னும் சுதந்திரமாக நாம் அனுபவிக்கின்ற குடியரசு தினத்தை புகழ்ந்து போற்றுவோம். அடுத்ததாக சங்க பொதுச் செயலாளர் கென்னடி அண்ணன் அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கிறேன்.
வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவிலே நாம் எல்லோரும் நலமாக இருந்து இந்த குடியரசு தின விழாவை சிறப்பித்துக் கொடுத்த இறைவனுக்கு நான் முதலில் நன்றி செலுத்துகிறேன். நாம் இந்த குடியரசு தின விழாவில் நாம் நாம் இருந்தோம். நம்முடைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் எப்படி சுதந்திரம் பெற்றோம், நாம் எப்படி வளர்ந்தோம், நாம் இதற்காக பாடுபட்ட தலைவர்களை நாம் எப்படி கௌரவிக்க வேண்டும், அந்த நடைமுறைகளை நாம் எப்படி செய்தோம் என்பதை நாம் அவர்களுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது நம்முடைய கடமையாகும். வருகின்ற அந்த நம்ம புது ஜென்ரேஷன்லாம் நல்லா நம்ம வீட்டில் எல்லாருமே ஆளுக்கு ஒரு வீட்டில் ஒரு இன்ஜினியர் இருக்காங்க எல்லாருக்கும். ஆனால் என்னன்னு கேட்டோம்னா குடியரசு தினம் சுதந்திர தினம் கேட்டா சிரிக்கிறாங்க, சிரிச்சுட்டு ஆ போப்பா அப்படின்ட்டு போயிடறாங்க. ஆனா உண்மையில நம்முடைய உணர்வுகளை வந்து அந்த குழந்தைகளுக்கு ஊட்டணும். அதுதான் அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ணா சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபது குடியரசு தினம் வந்து நமக்காக நமக்கு சட்டம் இயற்றப்பட்டு நாம் முழு செயல்பாட்டில் ஏற்பட்ட இந்த நாளை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். அடிமைகளாக இருந்த நாம் விடுதலை பெற்று முழு சுதந்திரத்தோடு வாழ கொடுத்த இந்த குடியரசு தினத்தை நாம் சிறப்போடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டை மிகவும் வளமான பாதைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். எல்லா விதத்திலுமே பெண்களுக்கு சமத்துவ உரிமை எல்லா இதுலையும் ஸ்போர்ட்ஸ் எல்லாம். நான் வந்து அரசியல் பேசலைங்க. இந்த குடியரசு தின விழாவிலே நல்ல செயல்பாடுகள், நமக்கு நாமே திட்டம், அது என்ன கல்வி திட்டம், குழந்தைகளுக்கு படிப்பு, அறிவு எல்லாம் தமிழ்நாடு மிகச்சிறந்த மாநிலமாக இருந்திருக்குன்னு இதுலேயே அவார்டு கொடுத்துட்டாங்க. அதனாலே அவார்டு கொடுத்து ரொம்ப சிறப்பித்திருக்காங்க. அதற்காக நம்முடைய தமிழக முதல்வரை நாம் பாராட்டுவோம். மேலும் நமக்கு நம்ம அனைவருக்கும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் இந்த சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாடி ஏற்பாடு செய்த அண்ணன் சீதாராமன், குடியரசு தினத்தை கொண்டாடிய அண்ணன் சீதாராமன் அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்தி வாய்ப்பு கொடுத்ததற்கு மிகவும் நன்றி தெரிவிக்கிறேன்.
குடியரசு
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். குடியரசு என்பது மக்களால் மக்களே ஆ- ஆளக்கூடிய அந்த நாள் தான் குடியரசு. ஆகவே நாம் எல்லோரும் மகிழ்ச்சியோடு
நன்றி உரை.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நமது மருத்துவக் கல்லூரி குடியிருப்பு சங்கத்தின் சார்பாக மிக்க நன்றி தெரிவித்துக்
மாதரம், வந்தே வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.